சின்னத்திரை நடிகர் இளம் வயதில் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த நடிகர், அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிறதையும் கூடவே தமிழ் சினிமாவில் பிரபலமாக இருந்த ஒருத்தர் காலமான செய்தி வெளியாக இருக்கு. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான அகல்யாபாய், உதரியான், புண்ணிய கலோக் என பல சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டெலிகாஸ்டான தத்ரி புத்ரா நந்தினி என்ற சீரியலில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இந்த சீரியலில் நடித்தது மூலம் சின்னத்திரை ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர் தான் அமன் ஜெஸ்வாஸ். இவர் தற்சமயக்கும் ஒரு சீரியலில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காரு. இவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல்லியா மாவட்டத்தில் தான் வசித்து வந்துக்கிட்டு இருக்காரு. நேற்று முன்தினம் இவர் சீரியல் ஷூட்டிங்காக பைக்கில் போயிருக்காரு. ஜோகேஸ்வரி நெடுஞ்சாலையில் செல்லும்போது அமன் ஜெஸ்வாஸ் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் எதிர்பாராத விதமாக லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்ததும் அக்கம் பக்கத்தினர் அமனை மீட்டு அருகிலுள்ள காமா மருத்துவமனைக்கு அனுமதித்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அமன் ஜெஸ்வாஸ் அவர்களுக்கு அனைத்து விதமான பரிசோதனைகளும் செய்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமிருக்கிறது. வெறும் இருபத்தி மூணு வயசேயான அமன் ஜெஸ்வாஸ் அவர்கள் காலமானது தான் சின்னத்திரை ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்களும் அமன் ஜெஸ்வாஸ் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த சிந்துபாத்து திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு தயாரிப்பாளராக அறிமுகமானவர் தான் ஜெயமுருகன் அவர்கள். இவர் தயாரித்த முதல் திரைப்படமே சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு ரோஜா மலரே திரைப்படத்தை தயாரித்தும் இயக்கியும் இருந்தார். இந்த திரைப்படத்தில் நடிகர் முரளி, ஆனந்த் பாபு, அருண் பாண்டியன், செந்தில் என பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டியெங்கும் பிரபலமாகி இந்த திரைப்படமும் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்கள் அடடா என்ன அழகு, தீ இவன் போன்ற திரைப்படங்களை இயக்குனார். இந்த திரைப்படங்களை இயக்கியது மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர் இருந்திருக்காரு. சில திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. இப்படி தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர், நடிகர் என பன்முக திறமை கொண்டவர் தான் ஜெயமுருகன் அவர்கள். ஜெயமுருகன் அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தை தன்னுடைய சொந்த ஊரான திருப்பூரில் கழித்து வந்தார். இந்த நிலையில் ஜெயமுருகன் அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. அவருடைய குடும்பத்தார்கள் அவரை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிச்சிருக்காங்க. சிகிச்சை பெற்று வந்த ஜெயமுருகன் அவர்கள் மாரடைப்பு காரணமாக காலமாயிருக்காரு. இவருடைய இறுதி சடங்கு திருப்பூர் தென்னம்பாளையத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. ஜெயமுருகன் அவர்கள் காலமான செய்தி வெளியானதும் திரைப்பிரபலங்கள் பலரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.